இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். இந்த கதையோட முடிவுல ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று காத்துட்டு இருக்கு. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு தடவை பார்வதி ஒரு அழகான மாளிகை கட்டினாங்க. அதோட கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு ஜோசியர்கிட்ட நாள் குறிக்க சொன்னாங்க. அந்த மாளிகை கட்ட கடக்கால் போட்ட நாளை ஆராய்ந்த அந்த ஜோசியர் சொன்னார், நீங்க இந்த மாளிகை கட்ட கடைக்கால் போட்ட நேரம் சனி உச்சத்துல இருந்த நேரம். அதனால நீங்க என்னதான் அக்னி கம்பியும் அல்ட்ராடெக் சிமெண்ட்டும் போட்டு கட்டி இருந்தாலும் இந்த மாளிகை நிலைக்காது. அதனால நீங்களே இடிச்சிடுங்க என்றார் ஜோசியர். இதை கேட்ட பார்வதி ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. இந்த உலகத்திலேயே பெரிய சாமியோட பொண்டாட்டி நானு, சாதாரண சனி பகவான் என்னோட மாளிகையை இடிக்கிறதா, நெவர் அப்படின்னு ரொம்ப பொங்கிட்டாங்க. கணவர் சிவனை கூப்பிட்டு, யோ நீ இப்பவே அந்த சனியை பார்த்து இந்த மாதிரி என் பொண்டாட்டி ஒரு பங்களா கட்டியிருக்கா, அதுல நீ என்னமோ வேலை காட்ட போறியா, அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வா என்றார் பார்வதி. உடனே சிவன் சொன்னார், புரிஞ்சுக்கோ பாரு, நான் பெரிய சாமியா இருந்தாலும் மத்தவங்க வேலையில குறுக்கிடுறது இல்ல, தவிர சனி எப்பவுமே பெர்ஃபெக்ட், நானே சொன்னா கூட அவன் மாத்த மாட்டான்னு சொன்னார். புருஷன் சொன்னதை எந்த பொண்டாட்டி தான் கேட்டிருக்கா, நம்ம சிவன் பொண்டாட்டி மட்டும் கேட்க. சோ சிவனுக்கு சாப்பாடு போடாம பட்னி போட்டுட்டா பார்வதி. வேற வழி இல்லாம சனியை பார்க்கலான்னு கிளம்பிட்டாரு. ஆனா போறதுக்கு முன்னாடி பார்வை கூப்பிட்டு, இதோ பாரு பாரு, உடனே நீ ஒரு பொக்லைன் ரெடி பண்ணி வையு, நான் போய் சனிக்கிட்ட பேசி பார்க்கறேன். அவன் ஒத்துக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் அவன் ஒத்துக்கலைன்னா நான் அங்க இருந்து என்னோட உடுக்கையை அடிக்கிறேன். நீ உடனே பொக்லைன் வச்சு மாளிகையை இடிச்சிடு. யாரும் கேட்டா எனக்கு டிசைன் பிடிக்கல, வேற பங்களா கட்ட போறேன்னு கெத்தா சொல்லிடு என்று சொல்லிவிட்டு சென்றார் சிவன். சரின்னு பார்வதியும் ஒத்துக்கிட்டாங்க. சிவன் சனிக்கிட்ட போய், உன்கிட்ட கேட்க ஒரு மாதிரியாத்தான் இருக்கு, ஆனா வேற வழி இல்லை சனி, இந்த பார்வதி பெரிய பிரச்சனை பண்றா, நாலு நாளா ஒலை கூட வைக்கல, உன்னால அந்த பில்டிங்க்கு எதுவும் பிரச்சனை வராம பாத்துக்கோ என்றார். உடனே சனி, ஐயனே இதுக்கு நீங்க நேர்ல வரணுமா, ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாமே என்று சொல்லிவிட்டு, நீங்களே சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படியா மறுக்க முடியும், சரி நான் ஒன்றும் பண்ணல, ஆனா எனக்கு ஒரு ஆசை, அதை நீங்க தான் நிறைவேற்றணும் என்று கேட்டார் சனி பகவான். சனி ஒத்துக்கிட்ட சந்தோஷத்துல சிவனும், சொல்லு சொல்லு, நம்ம பிள்ளை நீ, உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டார். உங்க உக்கிர தாண்டவத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எனக்காக ஒரு தடவை ஆடி காட்ட முடியுமா என்றார் சனி. அதுக்கென்ன, பேஷா ஆடிடலாம் என்று சிவன் ஆட ஆரம்பித்தார். சிவன் ஆட ஆட உடுக்கை தானாகவே குலுங்கியது. உடுக்கை சத்தம் கேட்டதும் பார்வதி, ஆஹா இந்த சனி பைய ஒத்துக்கல போல, எங்கேயாச்சும் சிக்காமையா போயிடுவா, அப்போ இருக்கு அவனுக்கு என்று கருவிக்கொண்டே பொக்லைன் டிரைவரை கூப்பிட்டு, நீ உடனே அந்த பில்டிங்கை உடைச்சிடு என்று ஆர்டர் போட்டுட்டாங்க.
சிவன் திரும்பி வந்து பார்த்தா பில்டிங் தரைமட்டமா கிடக்கு. ஏன் பாரு, நான் சொன்னதும் தான் சனி ஒத்துக்கிட்டானே, பின்ன ஏன் நம்ம பங்களாவை இடிச்ச என்று கேட்டார் சிவன். நீங்க தானே சொன்னீங்க உடுக்கை சத்தம் கேட்டா இடிக்க சொல்லி என்றாள் பாரு. ஆக சனி நினைச்சிட்டா யார் தடுத்தாலும் அவன் நினைச்சதை சாதிச்சிடுவான். ஜஸ்ட் ஒரு காமெடிக்காக தான் இந்த கதையை சொன்னேன். இந்த கதை நான் படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்க கூட இந்த கதையை நான் பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.